வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எங்கள் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பாம்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் உள்ளே வேலை செய்கிறவர் கூப்பிட்டுருந்தாரு. சரி, உள்ளே போனால் அவரு கிளம்பிட்டார், மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அது என்ன பாம்புன்றதை பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி யாரும் என் கூட இல்லை. ஸோ இந்த கேமராவை நானே எங்கேயாவது ஓரமாக வச்சுட்டு தான் இதை பிடிக்கணும். கேமரா வைக்கிறதுக்கான இடம்லாம் இங்கே இல்லை. நல்லா சந்துக்குள்ளே பாருங்கள், தெரியுதான்ட்டு ஏதாவது. அதை பாருங்கள், மெலிசாக பாம்பு இருக்குது. இந்த ஒரு நிமிஷம் இருங்க, என்ன பாம்புன்னு பார்க்கலாம்.
கேமராவை எங்கே வைக்கிறது?
நல்லா வழவழன்னு இருக்குது. க கட்டுவிரியன் பாம்புன்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சாச்சு பாருங்கள். என்னால் அங்கே பிடிக்கும்போது வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். அதோட தலையை பாருங்கள், அந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். அந்த மாதிரி இருக்குனாலே அது க கட்டுவிரியன், இது கட்டுவிரியன் பாம்பு. நல்ல பாய்சன் பாய்சன் பாய்சனான பாம்பு இது.
பாருங்க.
இது எப்படியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசு இருக்கும். இது சின்னதாக தான் இருக்கும், மெலிசாக சின்னதாக தான் இருக்கும். எப்போ பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப பெருசாகவும் மொத்தமாகவும் கண்ணாடி விரியன் மாதிரிலாம் மாறாது. ஆனால் பாய்சன் வந்து ரொம்ப ஜாஸ்தி. பாருங்கள், அது தலை வந்து டைமண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இது கடிச்சதுன்னா ஆள் உடனே காலி ஆகிடுவாங்க.
விஷம் உள்ள பாம்பு.
ஸோ இதனால் இந்த ஃபார்ம்லேருந்து பிடிச்சின்னு போய் வெளியே விட்டுடலான்ட்டு பிடிச்சோம். இதுக்கப்புறம் இவர் பார்சல் பண்ணி எடுத்துன்னு போய் எங்கேயாவது தூரமாக விட்டுடணும். வாங்க, இவரை எடுத்துன்னு போய்ட்டு ஒரு சாக்கில் போட்டு எடுத்துன்னு போய் வெளியே விட்டுடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இதெல்லாம் வந்து இந்த ஹேண்ட் ஸ்டிக் இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். பிடிச்சி அழகாக ஒரு சாக்கில் போட்டு எடுத்துன்னு போகலாம். இதெல்லாம் தயவு செய்து கையால் ஹேண்டில் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹேண்ட் ஸ்டிக் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ஃபார்மில் அந்தளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்தாச்சு. இருங்க, ஒரு சாக்கு எடுத்துன்னு வரணும். சாக்கு இல்லை, யாரும் கூட இல்லைன்றதாசி நானே கேமரா வச்சுட்டு நானே ஓட வேண்டியதாக இருக்குது. நானே எல்லாத்தையும் எடுத்து போட்டு பேக் பண்ண வேண்டியதாக இருக்குது. எடுத்து சாக்கில் போட்டாச்சு. இது வேகமாக வெளியே ஏறி வந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு ஒரு முறையும் போய் நீங்கள் யாரையும் ஹெல்ப் கேட்டுட்டு இருக்க முடியாது. நீங்களே ப்ராக்டிஸ் ஆகிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அது பாருங்கள், ஏறி வருது. அது ஒதுர்னா தான் உள்ளே போகும். ஓகே, பிடிச்சி டைட் பண்ணி கட்டியாச்சு. இப்போ கவர் போட்டு கட்டிட்டோம்னா பார்சல் பண்ணி அவரை எடுத்துன்னு போய் தூரமாக எங்கேயாவது விட்டுடலாம். எப்பயுமே நீங்கள் அதை கையில் ஹேண்டில் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த ஸ்டிக்கில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபார்மில் இருந்ததுன்னா அடிக்கடி போய் நம்மளும் எல்லாரையும் கூப்பிட்டுக்கின்னு வாங்க வாங்கன்னு முடியாது. அது அப்படியே மேலே ஏறி தான் வருது. கவர் போட்டு கட்டிட்டேன்னா எடுத்துன்னு போயிடலாம். சரி வாங்க, கவர் போட்டு கட்டியாச்சு. எடுத்து ஒரு சேர்லேயும் வச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்பும்போது அப்படியே இவரும் எடுத்துன்னு போய் எங்கேயாவது தூரத்தில் விட்டுற வேண்டியது தான்.
ஒரு ஒரு முறையும் நம்ம போய் யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுன்னு இருக்கிறத விட நம்மளே ட்ரை பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம்.
இதுதான் நாங்கள் ஃபார்முக்கு போகிற வர வழி. மழை நாள்ன்றதால ரொம்ப ஹெவியாக இருக்குது, இது சதக்கு சகதியாக இருக்குது. வண்டியில் போட்டு இந்த மாதிரி கட்டியாச்சு. கை கையில் மட்டும் எடுத்து வண்டி ஓட்டாதீங்க. இந்த மாதிரி வண்டியில் போட்டு பேக் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி இவர் இருப்பார்.
இப்போ போது பாரு, எடு எடு எடு, ஜூம் பண்ணி எடு, அது ஜூம் பண்ணு.
எடுத்துன்னு போய் திறந்து விட்டுட்டோன்னா விட்டாச்சு. இது போகுது பாருங்கள்.